ஹாய் வணக்கம். இங்கிலாந்து அணிக்கு எதிராக தற்போது நடைபெற்று வரும் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணி ஆல்ரெடி அறிவிக்கப்பட்ட போது அதுல விராட் கோலி இடம் பிடிச்சிருந்தாரு. ஆனா இந்த தொடர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு சில நாட்களே இருந்த நிலையில விராட் கோலி தனிப்பட்ட காரணங்களால முதல் 2 டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து விலகிறதா அறிவிச்சிருந்தாரு. சோ இதனால முதல் டெஸ்ட் போட்டியை இந்தியா தோத்திருந்த நிலையில ரெண்டாவது டெஸ்ட் போட்டியை வின் பண்ணதுனால தொடர 1-1 சமன் செஞ்சிருக்காங்க. ஆனாலும் இன்னும் கையில 3 போட்டிகள் இருக்கிறதுனால இந்த தொடரை இந்தியா வின் பண்ணுவாங்களா இல்ல மாட்டாங்களான்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஏன்னா இப்ப இருக்கிற இந்திய அணியில முகமது ஷமி, விராட் கோலி, KL ராகுல், ரவீந்திர ஜடேஜா போன்ற வீரர்கள் வெவ்வேறு காரணங்களுக்காக வெளியேறியிருக்காங்க. ஆனா மறுபுறம் இங்கிலாந்து அணியோ பலமாவே இருக்கு. சோ இதனால மிச்சம் இருக்கிற 3 போட்டிகள்ல விராட் கோலி கண்டிப்பா விளையாடணும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. இப்ப இது குறித்து கேட்ட கேள்விக்கு இந்திய அணியின் கோச்சான ராகுல் டிராவிட் என்ன சொல்லிருக்காருன்னா, விராட் கோலி குறித்த கேள்வியை நீங்க தேர்வு குழு கிட்ட கேட்டாதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவங்க தான் கடைசி 3 போட்டிகளுக்கான இந்திய அணியை தேர்வு செஞ்சு அறிவிக்க போறாங்க. சோ அவங்க தான் இதுக்கு கரெக்டா பதில் சொல்ல முடியும். இருந்தாலும் நாங்க விராட் கோலியை தொடர்பு கொண்டு அவர் கடைசி 3 போட்டிகள்ல விளையாடுவாரா மாட்டாரான்னு உறுதி செஞ்சுக்குவோம். சோ இதனால இன்னும் ஒரு சில நாட்கள்லயே மிச்சம் இருக்கிற 3 டெஸ்ட் போட்டிகளுக்கான இந்திய அணி அறிவிக்கப்படும் ராகுல் டிராவிட் தெரிவிச்சிருந்தாரு. விராட் கோலி டீம் குள்ள வந்துட்டாருன்னா நல்லது. சப்போஸ் விராட் கோலி வரலனா இந்திய அணி அடுத்த 3 போட்டிகளை எப்படி அப்ரோச் பண்ண போறாங்க நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.